பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயமாகா பெரியோய் போற்றி. பேரின்பம் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. பேரருட்காலம் பேரருள் போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழுமுத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளோய் உள்ளோய் போற்றி. இருள்கெடுத்த இன்பருள் ஏந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி. மின் ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகமத்தர் தரமணி போற்றி. முட்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இரள் ஒழித்து இன்பம் ஈவாய் போற்றி. அருள் பொழிந்த எம்மை ஆள்வாய் போற்றி. அறிவினுக்கும் அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஏரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரனை ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இரள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பற்பல விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உலப்பிலா ஒளிர் வளர விளக்கே போற்றி. உணர்வு சுழற் கடந்தோர் விளக்கோ போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்தகலி விளக்கு விளக்கே போற்றி. மடம்பட உணர்நெய் விளக்கே போற்றி. உயிரெனும் திரிமை விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத் தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொது நட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரித்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம் விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்திருள் அருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பேரருள் சுரக்கும் பெருமை போற்றி. இருள் சேர இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவர போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தாமரை தாள் தந்தால் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பாரபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. அழியான்கான் அடியே போற்றி. ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி ஏந்தாய் போற்றி. அஞ்சல் அருளும் அம்மையே போற்றி. தஞ்சமென்ற வரவை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகம் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செவ்வாய் செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்பெற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார் மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலம் எலாம் உயிருக்கு நல்குவாய் போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூய நின் திருவடி தொழுதாய் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.